நெருப்புடா.
ஹாய் கைஸ், நான் உங்க லோகேஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்கலாம். என்ன அப்படின்னா இந்தியாவுக்கு நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்து நமக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுல ஒருத்தவங்களை பத்தி தான் பார்க்கலாம். யார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன், உங்களுக்கு ஞாபகம் வருதா பாருங்க. இந்தியான்னு சொன்னாலே நமக்கு ஒரு ஸ்லோகன் தான் வரும். இந்தியா அப்படின்னு கேட்டாலே டக்குன்னு அந்த ஸ்லோகன் தான் வரும். என்ன அப்படின்னா ஜெய்ஹிந்த். அந்த வேர்டை வந்து ஃபர்ஸ்ட் யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா சந்திரசேகர் பிள்ளை அப்படிங்கிற ஒரு பர்சன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் அதை வந்து இந்தியா ஃபுல்லா பாப்புலரைஸ் பண்ணது யார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவரை பத்தி தான் இதுல பார்க்கலாம். அவர் வந்து எங்க பிறந்தாரு அப்படின்னா டுவெண்ட்டி தேர்ட் ஜான்வரி. அவர் எப்ப பிறந்தாரு அப்படின்னா twenty third January eighteen ninety செவன்ல பிறந்தாரு. லண்டன்ல அவருடைய ஸ்டடிஸ் முடிச்சிட்டாரு. பட் அவர் வந்து வேலைக்கு போகாம ஏன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல வந்து நம்ம போராடணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து பிரிட்டிஷ் கிட்ட வேலை செய்யறது வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்கல. நான் ஏன் அவனுக்கு கீழே வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையினால இவர் வந்து போல. ஏன் போல அப்படின்னா இவர் சின்ன வயசுல இருந்து வளர்ந்ததுல இருந்து ஒரு பிரிட்டிஷ்க்கு அடிமையா தான், இந்தியன்ஸ்னாலே பிரிட்டிஷ்க்கு அடிமையா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே தான் அவருடைய லைஃப் ஃபுல்லா லீட் பண்ணி வாழ்ந்து வந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூல ஐஎன்ஏ அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸே கிரியேட் பண்றாரு. அது என்னங்க ஐஎன்ஏ அப்படின்னா இந்தியன் நேஷனல் ஆர்மி. இந்தியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்மியை ப்ரொடியூஸ் பண்ணது யார் அப்படின்னா நேதாஜி தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருந்தாலும் நேதாஜியை பார்த்தா மட்டும் பிரிட்டிஷ் ஏன் பயமா இருந்துச்சு அப்படின்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் காரணம். அவரு சரி யாரு கூட தான் அப்படி ஃப்ரெண்டா இருந்தாரு அப்படின்னா பல உலக நாடுகள் பார்த்து பயந்த ஒரு பர்சன் யார் அப்படின்னா ஹிட்லர். ஹிட்லர் கூட ஃப்ரெண்டா இருந்ததுனால தான் பிரிட்டிஷே பார்த்து பயந்த ஒரு பர்சன் தான் யார் அப்படின்னா நேதாஜி. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு. ஒரு நாள் ஹிட்லர் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நேதாஜி போய் அவருடைய ஷோல்டர் மேல கை வச்சாங்களாம். அப்ப திரும்பி கூட பார்க்காம ஹிட்லர் வந்து welcome சுபாஷ் அப்படின்னு சொன்னாராம். எப்படி திரும்பி பார்க்காமலே என்ன கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹிட்லர் ஒரு பதில் சொன்னாராம். இந்த உலகத்திலேயே என் தோள் மேல கை போட்டு பேசுற தைரியம் யாருக்கு இருக்கு, சுபாஷ்க்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொன்னாராம் ஹிட்லர். இப்ப நம்ம காந்தின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய நெக்ஸ்ட் மூவ் என்ன இருக்கும் அப்படிங்கிறது வந்து பிரிட்டிஷ்க்கு நல்லாவே தெரியும். பட் சுபாஷ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் என்ன நெக்ஸ்ட் மூவ் என்ன செய்வாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு பதட்டத்திலேயே வச்சிருந்தாரு. நேதாஜியோடைய மெயின் போக்கஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஃப்ரீடம் வேணும்னா நம்ம தான் போராடணும், அதை வந்து சைலன்ஸா போராடுறதை தாண்டி வைலண்டா போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஃப்ரீடம் கிடைக்கிற வரைக்கும் போராடின ஒரு பர்சன் தான் நேதாஜி. Thank you.